நிறைய கேஸில் டாக்டருங்க சொல்கிறது ஒன்று தான். அஞ்சு நிமிஷம் முன்னாடி கூட்டு வந்திருந்தா பேஷண்ட்டை காப்பாற்றிருக்கலாம். அந்த அஞ்சு நிமிஷம் நம்ம கையில் தான் இருக்கு.
கங்க்ராலேஷன் மேடம், ரீஜாயின் பண்ணதுக்கு. உன் பொண்ணுன்னா உனக்கு உயிரா?
எல்லா ஆம்பளைங்களுக்கும் அவங்க வாழ்க்கையில் ரெண்டு தேவதைங்க கிடைப்பாங்க. ஒன்று நமக்காகவே பிறந்த தேவதை, இன்னொன்று நமக்கே பிறந்த தேவதை. அவங்க ரெண்டு பேருக்கும் ஏதாவதுன்னா நம்மளால தாங்கிக்க முடியாது.
அந்த கொலைகாரன் இருக்கிற வீட்டுல நான் இருக்க மாட்டேன்.
புரியல மேடம்.
எவ்வளோ நல்லவனா இருக்கு, நீ எப்படின்னா கொலை பண்ண?
நைன்டி ஃபைவ்ல இந்த மாதிரி மர்டரான பாடியை நான் தான் போஸ்ட்மார்ட்டம் பண்ணேன்.
எப்படி இந்த பேட்டர்ன்ல கொலை பண்ணா?
அது எப்படி உன் ஜூரிஸ்டிக்ஷனில் உன் விரோதக்காரங்க மட்டும் சாகுறாங்க?
உங்களுக்கும் இந்த கொலைக்கும் சம்மந்தம் இருக்கா?
நீங்க என்ன கதை வேணா எழுதிக்கோ, நடந்தது என்னன்னு நான் கண்டுபிடிக்கிற வரைக்கும்.
நான் யாரையும் கொலை பண்ணல, கொலை பண்ணல,
கொலை பண்ணல, கொலை பண்ணல.
பண்ண மட்டும் சொல்றாத, என்ன பண்ணிடணும் அந்த பொண்ணு.
நீ பண்ணியா இல்லையான்னு நான் சொல்றேன்.
நான் ஒன்றும் உங்களை மாதிரி இல்லை மேடம், விசாரணைன்னு கூட்டு வந்து கொலை பண்ணுறதுக்கு.
யாரையா சொன்னது? யாரையா சொன்னது? எவன்டா சொன்னது?
கைதிலே சிறந்த கைதி நான்.